வணக்கம். நான் கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசங்களின் வடமராட்சி வடக்கு சமாசத்தின் உபதலைவர் நாவண்ணா வர்ணகுலசிங்கம். இப்போ இன்றைக்கு எமது வடக்கு வடமராட்சி கிழக்கு, வடமராட்சி வடக்கு பகுதிகளில் சுருக்கு வலை தடை செய்யப்பட்ட தொழில்கள் அனைத்தையும் இந்த வெத்திலக்கேணியில் இருக்கிற கடற்படை அதிகாரிகள் உண்மையாக அவர்களை அரெஸ்ட் பண்ணி பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளிடம் ஒப்படைத்து வருகிறார்கள். அந்த வெத்திலக்கேணி கடற்படையினருக்கு நாங்கள் எத்தனை இருக்கா நன்றி சொன்னாலும் தகும். ஏனென்று சொன்னால் இதுபோல நடவடிக்கைகளை தொடர்ந்து செய்து இந்த தடை செய்யப்பட்ட தொழில் அனைத்தையும் கைது செய்யணும் என்று சொல்லி நாங்கள் வெத்திலக்கேணி கடற்படையை கேட்டுக்கொண்டு, பருத்துறை காங்கேசன்துறை இருக்கிற கடற்படையிலே நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் என்று சொன்னால், இப்போ திரும்பியும் கடலில் இந்த வடமராட்சி பகுதியிலேயும் வந்து பல வழிய லைட்டுகள் எல்லாத்தையும் கட்ட வழிகிட்டு இருக்கிறார்கள். அதுகளை நீங்கள் ஆராய்ந்து தடை செய்யப்பட்ட லைட் தொழில் என்றாலும் சரி, என்ன தொழில் என்றாலும் சரி, எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி அது பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் மூலமாக கையளிக்கப்பட்டு கோர்ட்டிலே ஒப்படைக்கப்பட்டு வழக்குகள் தொடர்ந்து இதுக்குரிய நடவடிக்கைகளை எடுக்கிறதுக்கு நாங்கள் கடற்படை அதிகாரிகளை நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் இப்போ கடந்த சில மாதங்களாக வெத்திலக்கேணி கடற்படையாலே கைது செய்யப்பட்ட சுருக்குவலை தொழில்கள், சட்டவிரோதமாக நைட்டிலே சுழியோடி அட்ட தொழில்கள், அதே மாதிரி லைட் பாய்ச்சி மீன் பிடிச்ச படகுகள் என்று சொல்லி வெத்திலக்கேணி கடற்படையினால் கைது செய்யப்பட்டு பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. ஒப்படைக்கப்பட்ட சுருக்கு வலைகள் சகல மற்ற படகுகளும் வந்து இதுகள் வந்து எத்தனை படகுகள் எத்தனை சுருக்கு வலைகள் கோர்ட்ஸிலே பாரப்படுத்தப்பட்டிருக்கு, வழக்கு தொடரப்பட்டிருக்கு. எத்தனை வந்து வழக்கு தொடரப்படவில்லை. ஏனென்று சொன்னால் இது சம்பந்தமான கடற்படை அதிகாரி உண்மையாக வெத்திலக்கேணி கடற்படையினர்கள் வந்து இது அறிக்கையை வெளியில் விடணும். நாங்களும் இந்த அறிக்கைகளை நாங்கள் எங்கள் இந்த கையில் எடுத்திருக்கிறோம். அதே மாதிரி பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளும் வந்து எத்தனை சுருக்கு வலை வந்து கடற்படையால் கைது செய்யப்பட்டு எங்களிடம் ஒப்படைக்கப்பட்டது, எத்தனை சட்டவிரோதமான தொழில்கள் வந்து அரசு கைது செய்யப்பட்டு எங்களிடம் ஒப்படைக்கப்பட்டது, இது சம்பந்தமான பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் இதனுடைய அந்த அறிக்கையை வெளியில் விடணும். தயவு செய்து வடமராட்சி கிழக்கு, வடமராட்சி வடக்கு கடத்தொழில் சங்கங்கள் இருந்தாலும் சரி, கடத்தொழில் மக்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வுகள் இருங்கள். ஏனென்று சொன்னால் எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. பிடிக்கப்பட்ட சில தொழில்கள் வந்து சில சுருக்கு வலைகள் வந்து கோர்ட்டிலே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு, பாரப்படுத்தப்பட்டிருக்கு. சில சுருக்கு வலைகள் வந்து இப்போ இரணைப்பாலை என்றாலும் சரி, கட்டக்காட்டு பகுதியில் என்றாலும் சரி, திருப்பி அந்த வசதி வாய்ந்த சில இதுகளால் தங்களது சலுகை அடிப்படையில் திருப்பி கொடுக்கப்பட்டது மாதிரி எங்களுக்கு ஒரு சந்தேகம் ஒன்று எழுகின்றது. இந்த சந்தேகங்கள் அடிப்படையில் இது சரியான சம்பந்தப்பட்ட பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் இதுக்குரிய பதில் செய்ய சொல்ல வேணும். எத்தனை சுருக்கு வலை கடற்படையால் பிடிக்கப்பட்டு எங்கள்கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு, எத்தனை சட்டவிரோதமான தொழில்கள் ஒப்படைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி கட்டாயமாக இந்த அறிக்கை வெளியில் விடணும். எங்களுக்கு சந்தேகமாக ஏற்படுகிறது. ஏனென்று சொன்னால் இதாக எத்தனை சுருக்கு வலைகள் நீங்கள் வழக்கு தாக்கல் செய்கிறீர்கள், வழக்கில் கொடுத்துருக்கிறீர்கள், தடை செய்யப்பட்ட தொழில் சம்பந்தமாக எத்தனை பேரை கொடுத்துருக்கீங்களா, எத்தனை பேரை கொடுக்கல, என்ன காரணத்துக்கு பேரும் கொடுக்கல.
பிடித்து உண்மையானபடி கடற்படையை வந்து கைது செய்யப்பட்டு உடனடியாக பொறுப்பாக அதிகாரி கொடுத்த உடனே வந்து இது வழக்கு தாக்கல் செய்ய வேணும். அப்போ இந்த அறிக்கையை உடனடியாக நீங்கள் வெளியில் விடணும். இது மக்கள் மத்தியில் இது வெளியில் வரணும். ஏன்னு சொன்னால் எத்தனை சுருக்கு வலைகள் பிடிக்கப்பட்டது, எத்தனை படகுகள் பிடிக்கப்பட்டதுன்னு சொல்லி. ஏன்னா இதுவரையில வந்து ஒன்றும் வெளியில் விட இல்லை. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தயவு செய்து நீங்கள் இந்த அறிக்கையை வெளியில் விடணும். நாங்களும் இது எத்தனை நாங்களும் இன்றைக்கு தகவல் எடுத்திருக்கிறோம். கடற்படையிலிருந்து எத்தனை சுருக்கு வலைகள் பிடிக்கப்பட்டு ஒப்படைக்கப்பட்டிருக்கு, எத்தனை சட்டவிரோதமான தொழில்கள் பிடிக்கப்பட்டு ஒப்படைக்கப்பட்டு நாங்கள் தகவல் எடுத்திருக்கிறோம். தயவு செய்து பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் இது இந்த நடவடிக்கைகளை செய்யுங்க. இன்றைக்கு இதுக்கு வந்து கடற்தொழில் அமைச்சரும் வந்து இதுக்கு எங்களுக்கு பதில் சொல்லணும். இது தடை செய்யப்பட்ட தொழில் எத்தனை பிடிக்கப்பட்டிருக்கு, எத்தனை வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு, எத்தனை வழக்கு தாக்கல் செய்யலை, எத்தனை படகுகள் பிடிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி கட்டாயமாக இது கடத்தொழில் அமைச்சருக்கும் ஒரு பொறுப்பு இருக்குது. அவரும் இதை உடனடியாக பப்ளிக்கான முறையில் இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோட கதைக்கு இதை வெளியில் விடணும். இது சும்மா வந்து நாங்கள் இந்த கடல் தொழில் அமைச்சர் வருவார், அங்கே முழுடமும் போகிறார், முழுடமும் திரிகிறார், அங்கே கூட்டம் வைக்கிறார், அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லி இந்த மக்களுக்கு பூச்சாண்டி காட்டுற மாதிரி இதையும் வந்து மழுப்பக்கூடாது. ஏனென்று சொன்னால் கடத்தொழில் அமைச்சராக வந்த காலத்திலேருந்து நாங்கள் இந்த கலங்கர விளக்கம் இந்த வெளிச்ச விட்டை நாங்கள் திருத்தான்னு சொல்லி கேட்டு நாங்கள் கலைச்சு போனோம். ஏனென்று சொன்னால் காற்று புயல் காலத்தில் அது ஒரு 45-50 கிலோமீட்டருக்கு அங்காலே அந்த வெளிச்ச வீடு அந்த லைட் எங்களுக்கு தெரியும். அதை வச்சு தான் நாங்கள் இந்த மீனவர்கள்லாம் கூடியவங்க தொழில் செய்து கொண்டிருந்தவர்கள். இன்றைக்கு அதை திருத்தி தான் சொல்லி நாங்கள் இன்றைக்கு கடத்தொழில் அமைச்சராக வந்த காலத்தில் இருந்து நாங்கள் கேட்டுக்கொண்டு தான் நாங்கள் எத்தனையோ கடிதமும் கொடுத்துருக்கிறோம். அதே மாதிரி இந்த கடல் அணைகள் புயல் வந்தால், காற்று புயல் வந்தால் இந்த படகுகள் கட்ட முடியல. கரையோரம் வந்து யாரும் பார்க்கலாம், எவையும் பார்க்கலாம். இந்த படகுகள் ஒன்றோட ஒன்று இடிபட்டு கரையில் இடிபட்டு கல்லோட போய் போது இன்றைக்கு உண்மையாக அவ்வளோ கேவலமான நிலையால் இன்றைக்கு கடத்தொழில் செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த பாலங்கள் புனரமைக்கப்பட இல்லை. இன்றைக்கு வந்த காலம் பிடிச்சதை நாங்களும் கேட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் முழுடமும் திரிகிறேன், எங்கே போனாலும் அதை செய்கிறேன், இதை செய்கிறேன், உடனே செய்கிறேன், இந்த இதை செய்கிறேன். என்ன செய்தது கேட்டால் விவசாயிகளுக்கு மானியம் இது கொடுக்க போறாராம், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இது கொடுக்க போறாராம். அப்போ அதே மாதிரி ஏன் கடத்தொழில் கொடுக்கல? இப்போ இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு 22ஆம் தேதி 23ஆம் தேதி வரையும் கடத்தொழில் மக்களை தொழிலுக்கு போனான்னு சொல்லி அறிவிச்சு கொண்டிருக்கிறேன். அப்போ இதுகளுக்கெல்லாம் யார் கொடுக்குறது? இந்த யார் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு யார் மானியம் கொடுக்குறது? யார் நிவாரணம் கொடுக்குறது? சும்மா வந்து பூச்சாண்டி காட்டாமல் இனிமேல் மக்களுக்குரிய நடவடிக்கை இனிமேல் நல்ல மாதிரி செய்யுங்க. கடத்தொழில் அமைச்சரை நாங்கள் கேட்கிறது தான், முதல்ல இந்த வெளிச்ச விட்ட திருத்துக்கோ. இன்றைக்கு இந்த வெளிச்ச வீடு ஏன் உங்களால் திருத்த முடியல? ஏன் கடத்தொழிலுக்கு காசு ஒதுக்கப்பட இல்லையா? அந்த காசுகள் எல்லாம் எங்க ஒதுக்கப்பட்ட காசு? இன்றைக்கு கடத்தொழில் அமைச்சராக வந்து எத்தனை வருஷமாச்சு? இந்த கடத்தொழில் மக்களுக்கு என்ன செய்த நீங்கள்? கடல் வளத்தை அழிக்கிற வேலையை தான் செய்திருக்கிறீர்கள். அழிக்கிற தொழிலுக்கு தான் நீங்கள் முண்டு கொடுக்கிறீர்கள். அழிக்கிற தொழிலாளருக்கு தான் ஆர்வம் கொடுக்கிறீர்கள்.
உண்மையின்படி நாங்கள் எங்கட கடல் வளத்தை பாதுகாக்கணும், கடல் வளத்தை பாதுகாக்கணும், எங்கட கடல் மக்கள் இந்த வாழ்வாதாரத்தை பார்க்கணும் தான் நாங்கள் கத்தி கொண்டிருக்கிறோம். எங்கட வீட்டுக்கு நாங்கள் கத்தியல. எங்கட கடல் வளம் அழியுது, அழியுது, இது அழிஞ்சால் வரும் சந்தடி நாங்களே வாழ முடியலை, இது வருங்கால சந்தடி எப்படி வாழ போகுது? அதுக்கு நடவடிக்கை எடுக்க சொல்லி இன்றைய வரை நடவடிக்கை எடுக்கல. ஆனால் நீங்கள் சட்டவிரோதமான தொழிலுக்கு தான் முன்னுரிமை வழங்கி கொண்டிருக்கிறீர்கள். இந்த கடல் வளம் அழிஞ்சால் அடுத்த காலம் எங்கே போகிறோம்? இன்றைக்கு எத்தனையோ நாடுகள், எத்தனையோ இடங்கள் பவளப்பாறை அழியுது, பவளப்பாறை அழிகிறதால மீனினம் இல்லாமல் போகுதுன்னு சொல்லி அவங்கள அறிக்கை விட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதுக்கு நாரா நிறுவனம், சகல நிறுவனங்களும் உடந்தையா இருக்கு. அழிவு தொழிலுக்கு தான் அவங்களும் உடந்தையா இருக்கிறாங்க. அது நீரியவளத்துறையாக இருக்கலாம், நாரா நிறுவனமாக இருக்கலாம், நெட்டா நிறுவனமாக இருக்கலாம், கரையோர பாதுகாப்பு திணைக்களமாக இருக்கலாம். எல்லாரும் வந்து அழிவுக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறாங்களே தவிர எங்களது வளத்தை காக்கிறதுக்கோ, எங்களோட வளத்தை, எங்களோட கடல் வளத்தை காப்பாற்றி எங்களோட மக்கள் இந்த வாழ்வாதாரத்தை முன்னேற்றி எங்களோட மக்கள் சுபிட்சமாக வாழணும்னு சொல்லி எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் இல்லை. தயவு செய்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அத்தனை பேரும் உடனே எங்களோட கடல் வளத்தை பாதுகாத்து நாங்கள் சுதந்திரமாக தொழில் செய்யறதுக்கு வழிவகுக்கணும் சொல்லி சகலரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.